Good evening to all of you. To introduce uh, myself, my name is Doctor Vinayak Senthil. டோட்டலாக இந்த வருஷம் வந்து இந்த டேட்டா நம்ம இந்த பார்த்தோம்னா டோட்டல் பாஸ்ட் வந்து fifty nine thousand seven hundred eighty five students தமிழ்நாட்டில். போன வருஷம் வந்து forty five thousand three hundred and thirty six passed students. கிட்டத்தட்ட எழுதின ஸ்டூடெண்ட்ஸ் வந்து one lakh thirty eight thousand எழுதியிருக்கிறாங்க. இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பாஸ் பர்சன்டேஜ் வந்து forty eight point five percent அதில் இருக்குது. ஸோ அந்த ஃபார்ட்டி எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட fifty nine thousand seven hundred eighty five students pass பண்ணியிருக்காங்க.
NEET தோல்வி, NEET தற்கொலை, அதை பற்றி.
ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன சார் சொல்ல வரீங்க நீங்கள்? ஏன்னா எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் நீங்கள் கிளாஸ் எடுத்துருப்பீங்க.
ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் இன்னொன்று சொல்கிறேன், இந்த இந்த கேள்வி டெஃபினட்டாக நான் ஆன்சர் பண்ணுறேன். டெஃபினட்டாக நீங்கள் இந்த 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 கேள்வியை நீங்கள் வந்து நீங்கள் எல்லாருக்கும் நீங்கள் போடணும்.
கண்டிப்பாக.
ஏன்னா இப்போது நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல நான் வந்து கெமிஸ்ட்ரியில் வந்து ஒன் நைன்டி செவன் எடுத்தேன், ஃபிசிக்ஸில் ஒன் நைன்டி எயிட் எடுத்தேன், பயாலஜியில் ஒன் நைன்டி சிக்ஸ் எடுத்தேன். இப்போ நீங்கள் அக்ரிகேட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டூ ஹண்ட்ரடுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன் நைன்டி செவன் பக்கத்தில் இருக்குது, one ninety seven one ninety seven point five இருக்குது. இப்போ அந்த வருஷம் நான் போய் என்ட்ரன்ஸ் எழுதினேன், எனக்கு கிடைக்கல. அந்த எனக்கு என்ட்ரன்ஸ் எழுதி எனக்கு மெடிசன் கிடைக்கல. ஸோ இப்போ மெடிசன் கிடைக்கல அப்படின்றதுனால அங்கேயே நம்ம வந்து அந்த விஷயத்தை எண்ட் பண்ணியிருந்தோம்னா, எனக்கு இதுதான் எண்ட் ஆஃப், எனக்கு கிடைக்கல தான் நம்ம எண்ட் ஆஃப் my life அப்படின்னு நம்ம அந்த இடத்துல அந்த டைம் நம்ம அதை அதை நம்ம டிசைட் பண்ணோம்னா இன்றைக்கி டாக்டராக இருக்க முடியாது, இன்றைக்கி உட்காந்து உங்கள்கிட்ட பேசவே முடியாது. இவ்வளோ பேருக்கு கிட்டத்தட்ட one lakh sixty thousand doctor சொல்லி கொடுத்துருக்கோம், ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை. இந்த எயிட்டீன் இயர்ஸில் what is the personal contribution me as a doctor to the society? Yes, let be a paid service or a free service, whatever might be the service. And educational service one lakh sixty thousand doctors through Speed Institute, and I am taking class in surgery and anatomy. இவ்வளோ பேர் நம்ம உருவாக்கியிருக்கோம், இவ்வளோ பேரை வந்து நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் ஸ்டேஜுக்கு ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் நடந்திருக்காதே. இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயம் நம்ம அட்டன் பண்ணுறோம், அது தோல்வி அப்படின்னு நமக்கு அதை நம்ம அதை டிசைட் பண்ணிட்டா, yes, there ends the chapter. ஆக்சுவலாக நான் ஆக்சுவலாக ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒன்று சொல்லுவேன், இன்றைக்கி சீட் கிடைக்கலையா, it's only a delay, next year கிடைக்கும். It's never denied, it's only delayed. Delayed is not failure, denied is failure. So டிலேயும் டினையும் same எடுக்காதீங்க. ஸோ இந்த வருஷம் கிடைக்கலன்னா ஒரு வருஷம் படிங்க, அட்டன் பண்ணுங்க. Why you want to get defeated for yourself? படிக்கலாம், படிக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறையா இருக்குது.
ஸோ எல்லாருக்குமே இந்த டிஃபிகல்ட்டி இருக்க தான் செய்யும் எவ்ரி ஸ்டேஜ் ஆஃப் லைஃப்பில். Ending life is not the solution. Ending life is not a solution. You need to fight. Fight பண்ணணும், ஃபைட் பண்ணி ப்ரூவ் பண்ணணும், சக்ஸஸ் ஆகணும். இப்போது எனக்கு நான் படிக்கிறதுக்கு எனக்கு வந்து மெட்டீரியல் இல்லை, படிக்கிறதுக்கு எனக்கு கிளாஸஸ் இல்லை, அதுக்கு நீங்கள் ஃபைட் பண்ணணும். ஏன்னா அதுக்கு அவைலபிள்ஸ் இருக்குது, நிறைய ரிசோர்ஸஸ் இருக்குது, நிறைய பேர் ஃபிலாந்த்ரபிக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க, கவர்மெண்ட்டில் ஹெல்ப் பண்ணுறாங்க, நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுறாங்க. யாரும் ஹெல்ப் பண்ணலான்னு சொல்ல முடியல. போன வருஷம் வந்து பக்கத்து ஸ்டேட்லாம் போடும்போது நிறைய பேர் டிக்கெட்ஸ்லாம் எடுத்து கொடுத்தாங்க, டிரான்ஸ்போர்ட் ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணும்போது ending is not a solution for this. There is there should not be like the அப்போது நம்ம see the very idea of you becoming a doctor is to save life. You need to give service. இப்போ டாக்டர் ஆகிறவங்க வந்து நான் வந்து நான் சம்பாதிக்கிறதுக்காக நான் டாக்டர் ஆகணும்னு யாரும் சொல்லலை. எந்த ஒரு ஸ்டூடெண்ட் நீங்கள் ஏன் டாக்டர் ஆகணும் நீங்கள் அந்த கேள்வி கேட்டு பாருங்களேன். நீங்கள் நீங்கள் போய் நீ ஏன் டாக்டர் ஆகிற அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி நீங்கள் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, நான் சர்வீஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன் முதல்ல சொல்லுவாங்க. நான் இந்த கம்யூனிட்டிக்கு சர்வீஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், நான் வந்து என்னால் முடிஞ்சதை செய்யணும்னு நினைக்கிறேன். நான் இப்போ இன்டர்வியூ ரெண்டு மூணு பசங்க இப்போ வந்து நல்ல ரேங்க் எடுத்தாங்க, அவங்கள்ட்ட கேட்டேன், எல்லாம் தான் சொல்கிறாங்க. நான் வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு, ரோட்டில் வந்து அந்த ஆக்சிடென்ட் ஆனவங்க இருந்தாங்க, என் கார் அப்படியே போயிட்டு இருந்தது, என் மனசுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு, நான் டாக்டராக இருந்ததுன்னா என்னை யாரும் தடுக்க முடியாது, நான் போய் காப்பாற்றுறதுக்கு. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரீசன் இருக்குது. அதான் நான் அல்டிமேட் என்ன reason, I want to save life, be a part of someone's லைஃபுங்கும் போது எண்டிங் லைஃப் எப்படி ஒரு சொல்யூஷன் ஆக முடியும்? Ending life and to is not a solution for any successful person. அதனால் நீங்கள் வந்து தைரியமாக முடியும்னு நினைக்கணும். You should you should feel that you can do. நீங்கள் வந்து எந்த ஒரு சுச்சுவேஷன்லேயுமே வந்து எனக்கு முடியாது, பண்ண முடியாது, எனக்கு இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு உங்களுக்கு அந்த தாட் ப்ராசஸே வரக்கூடாது. நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நீங்கள் உட்காந்து நான் வந்து ஒன் இயர் நான் வந்து ஒர்க் பண்ணி ஓவர் கம் பண்ணி நான் டாக்டர் ஆகி நான் ஒரு ஒயிட் கோட் போட்டு நான் மெடிக்கல் காலேஜ் போகிற நான் போகிற போகிற ஒரு விஷயத்தை நீங்கள் ஒரு நிமிஷம் நீங்கள் ட்ரீம் பண்ணி பார்த்தீங்க, அந்த விஷயம் உங்கள் மனசுலேயே தோணாது, டெஃபினட்டாக தோணாது. நான் அதை தான் யோசித்தேன். எனக்கு கிடைக்கும் போது கஷ்டமாக தான் இருந்தது. அப்போ அதுக்கு என்ன சொல்யூஷன் தான் பார்த்தோம். அப்போ அந்த ஊரில் வந்து கோச்சிங் இல்லை தான். அப்போ எந்த கோச்சிங் இருக்கோ அங்கே அங்கே நம்ம போய் நம்ம என்ரோல் பண்ணி நம்ம நம்ம படிக்கணும் செய்கிறோம். ஸோ அப்போ படித்து நம்ம வந்து நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு நம்ம போகிறதான் செய்கிறோம். ஸோ அதனால் அப்படி பார்த்தா இன்றைக்கி இருக்கிற டாக்டர்ஸ் யாருமே டாக்டர்ஸாக இருக்க முடியாது. யாருக்குமே ஒரு ஒரு ஷியோர் ஷாட்டில் எல்லாமே சக்ஸஸ் ஆகலை. நான் ஒரு சிம்பிளான ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அதாவது வந்து இப்போ எம்பிபிஎஸ் முடிக்கிறாங்க, எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு மூணு வருஷம் சும்மா உட்காந்து படிக்கிறாங்க பிஜி படிக்கிறதுக்கு, அது வருஷம் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி படிக்கிறாங்க, ரெண்டு வருஷம் உட்காந்து படிக்கிறாங்க. ஸோ இப்போ எம்பிபிஎஸ் வந்து அந்த வயசு சின்னதாக இருக்கிறதுனால அந்த மாதிரி ஒரு மன கஷ்டங்கள் இருக்குது. ஆனால் அது முடிச்சதுக்கப்புறம் நிறைய வருஷம் நம்ம உட்காந்து படிக்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்து இந்த ப்ரொஃபஷனில் இருக்குன்றதை நம்ம அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால் ending life is not a solution. You should be brave, courageous. நம்ம ஃபைட் பண்ணி நம்ம வந்து டாக்டர் ஆகி நம்ம பேரண்ட்ஸை சந்தோஷப்படுத்தணும்னு நினைக்கணும். எஸ், நம்ம பேரண்ட்ஸை வந்து ஹாப்பி ஆக்கணும்னு நினைக்கணும், நம்ம டீச்சர்ஸை நம்ம ஸ்கூலை ஹாப்பி ஆக்கணும்னு நினைக்கணும். ஸோ அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான தாட் ப்ராசஸ் நீங்கள் வந்து வளர்த்துக்கணும். அது வந்து அந்த இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து first the most people are going to be affected அப்படின்னா அப்பா அம்மா தான். ஸோ அந்த அது எதுக்கு நான் அவங்களை கஷ்டப்படுத்தணும்? Yes, we can be part of life.
இது மாதிரி ஒரு சம்பவம் கேள்வி.
போடும்போது உங்களுடைய மனநிலை?
கஷ்டமாக இருக்குது. அப்போ பண்ணும்போது இன்னும் நிறையா பண்ணணும்னு தோணுது, நிறையா செய்யணும்னு தோணுது. ஸோ அதனால் வந்து என்னால் முடிஞ்ச விஷயங்கள் செஞ்சிட்ருக்கோம். கிட்டத்தட்ட இப்போ லாஸ்ட் இயர் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்லிக் கொடுத்தோம் கவர்மெண்ட்டில். இந்த வருஷம் வந்து ஒரு தேர்ட்டி தௌசண்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்லிக் கொடுத்தோம். என்னால் என்ன முடியுது, இப்போ டீச்சர்ஸ் எல்லாம் வந்து என்னால் முடியுது கண்டென்ட் எழுதி கொடுக்குறோம், சொல்லிக் கொடுக்குறோம். என்னென்ன செய்ய முடியுமோ இண்டிவிஜுவல் கெப்பாசிட்டிஸில், இந்த இன்ஸ்டியூட் இருக்கிற கெப்பாசிட்டியில் என்னென்னலாம் கான்ட்ரிபியூட் பண்ண முடியுமோ டெஃபினட்டாக we are still contributing it. Still செய்வோம், still will keep doing it and will see to that the transformation happens, the change happens. நாளைக்கு வந்து இன்னொரு மூணு வருஷம் கழிச்சு நம்ம இதே ஒரு மாதிரி மீட்டில் டெஃபினட்டாக இந்த பாஸ் பர்சன்டேஜ் வந்து நம்ம டிஃப்ரெண்ட்டாக டிஸ்கஸ் பண்ணலாம். இன்றைக்கி ஃபார்ட்டி எயிட் பர்சன்ட் டிஸ்கஸ் பண்ணுறோம், நாளைக்கு நம்ம ஒரு ninety eight percent why can't we discuss? ஏன் இண்டிவிஜுவலாக ஒரு ஒரு ப்ரைவேட் செக்டரில் நடக்கிற ஒரு ரிசல்ட்டை ஏன் இதே டீச்சர்ஸ் இதே இன்ஸ்டியூட் தானே இங்கே ப்ரைவேட் கோச் பண்ணுறாங்க, இதே தானே வந்து அங்கேயும் கோச் பண்ணுறோம். ஸோ அதனால் அது என்ன செய்யும், இந்த ட்ரான்ஸ்ஃபர்மே ஒரு ஸ்லோ ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து டெஃபினட்டாக நடக்கும். ஒரு பாஸ் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகும், number of students going to medical colleges will increase. அதனால் ஸ்ட்ராங்காக இருங்க, உங்களை பிலீவ் பண்ணுங்கள். அதனால் வந்து don't let yourself down. அதனால் mean not getting a seat at this point of time is not a failure, it's only a delay. Yes, and it's only a delay and delay is not a failure.
Sir, நீங்கள் சொன்னதுலேருந்து ஆல்மோஸ்ட் நைன்டி நைன் பர்சன்ட் வந்து ஸ்பீட் இன்ஸ்டியூட்லேருந்து பாஸ் பண்ணியிருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸு.
No.
அதுக்கு என்ன நீங்கள் என்ன அந்த ஸ்டூடெண்ட்ஸ் என்ன மேஜிக், என்ன கோச்சிங் பேட்டர்ன் நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணி கொடுத்தீங்க?
Discipline. It's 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 a discipline. அதாவது வந்து ஃபஸ்ட்டு வந்து அந்த அந்த மனசில் அந்த ஐடியா இருக்கணும். மனசில் வந்து அந்த மனசில் வந்து they they should have that ambition. அந்த ஆம்பிஷன் இருந்துச்சுன்னா அந்த டிசிப்ளின்டாக சிஸ்டமேட்டிக்காக அந்த ப்ரோக்ராம் அவங்க வந்து படித்தாங்கன்னா, இப்போது அந்த மாதிரி ப்ரோக்ராம்லேருந்து தான் நான் வந்திருக்கேன். அது அது என்ன பண்ணால் என்ன ரிசல்ட் வரணும்னு அது நமக்கு தெரியும். Because we have all undergone this. இப்போ வந்து ஒரு ஒரு கோச்சிங் இன்ஸ்டியூட்டாக ஒரு இருக்கிற ஒரு பிஸ்னஸ் மாடலாக அது வந்து நம்ம அதை செய்யலை. ஸோ எது பண்ணால் அது வந்து அவங்களுக்கு ரிசல்ட் கொடுக்குன்ற விஷயத்தை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பர்சனலாக பண்ணதுனால அந்த மாடியூலும் அந்த சிஸ்டமை செட் பண்ணியிருக்கு. அந்த மாடியூலும் சிஸ்டமை ஒன் பை ஒன்னாக அவங்க வந்து அதை அவங்க கோத்ரூ பண்ணாங்க, கிளாஸஸ் சின்சியர் அட்டன் பண்ணாங்க, டெஸ்ட்டு ஒழுங்காக எடுத்தாங்க. இதெல்லாம் எடுத்து அந்த ப்ராக்டிஸ் வரும்போது இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு ஒன் எயிட்டி கொஷின்ஸுக்கு என்ன ஒரு நாலேஜ் தேவையோ அந்த நாலேஜை வந்து அவங்க அக்வயர் பண்ணிட்டாங்கன்னா அது டெஃபினட்டாக அந்த சீட் எடுக்க முடியும்.
சார், கட்டாயம் neet exam தேவையா?
Sir NEET sir NEET exam வந்து தேவையா தேவையில்லைன்றது வந்து அதை நான் டிசைட் பண்ணுற சுச்சுவேஷன்லேயே நிலமையில நான் இல்லை.
டாக்டரா நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இல்லை இல்லை, உங்களோட இது
ஸோ அதனால் வந்து நான் என்ன என்னால் செய்ய முடியுன்றது தான் நான் பார்க்குறேன். இப்போ neet exam இருந்துச்சுன்னா அவங்களுக்கு நம்ம எப்படி அவங்கள ட்ரெயின் பண்ணலாம், அந்த இருக்கிற சுச்சுவேஷனை அவங்களுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்றது தான் என்னோடய தாட் ப்ராசஸாக இருக்கே ஒழிய அது இருக்கா இல்லையான்னு நான் நான் அதை டிபேட் பண்ணி அது அதனால் அந்த ஒரு சொல்யூஷன் வந்து என்னால் வரப்போகிறது இல்லை. ஸோ அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்து நான் அதில் கமெண்ட் பண்ணுறது வந்து
சில பேர் வந்து எதிர்க்கிறாங்க.
சி, இது என்ன விஷயம்னா, அது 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 ஒரு வேலிடான பாயிண்ட் என்னென்னா, இப்போ என்சிஆர்டி சிலபஸும் சிபிஎஸ்சி சிலபஸும் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கல.
டுவெல்த்தாவது பார்த்தாங்க.
இப்போ ப்ரிடாமினன்ட் ஸ்டூடெண்ட் இன் தமிழ்நாடு நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு seventy five eighty percent of students வந்து பார்த்தீங்கன்னா சிபிஎஸ்சி சிலபஸ் என்சிஆர்டி சிலபஸில் நம்மளோட பேட்டர்ன் ஆஃப் எக்ஸாம்ஸ் இல்லை. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு பாஸ்ட் டென் ஃபிஃப்டீன் இயர்ஸ் நான் எங்கள் பேட்ச்க்கு ஒரு ரெண்டு மூணு பேட்ச் தான் என்ட்ரன்ஸ் இருந்தது. அதுக்கப்புறம் என்ட்ரன்ஸ் எடுத்துட்டாங்க. அப்போது என்ட்ரன்ஸே இல்லாத ஒரு கல்ச்சர், எக்ஸாம் ப்ளஸ் டூ மார்க்ஸை மட்டும் வச்சு நம்ம வந்து அட்மிஷன் சேரக்கூடிய ஒரு ஹேபிட்லேயும் கல்ச்சர்லேயும் நம்ம இருக்கும்போது திடீர்னு ஒரு என்ட்ரன்ஸ் ஒன்று வந்தாலே அது ஒரு பெரிய விஷயம். அதுக்கு மேலே இந்த சிலபஸ் இல்லாமல் சென்ட்ரல் சிபிஎஸ்சி சிலபஸ் இருக்கும்போது அது இன்னொரு டிஃபிகல்ட். ஸோ ரெண்டு டிஃபிகல்ட்டி வந்து ஆயிருக்கு, அது அக்செப்டபிள். அதை வந்து உடனே ஒரு அடாப்ட் பண்ணுறது கஷ்டம். அது வந்து ஒரு ஸ்டூடெண்ட் லெவலில் அதை வந்து அவங்க ஒரு கஷ்ட கஷ்டமாக தான் அதை வந்து அடாப்ட் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன். ஸோ டிஃபிகல்ட்டி இருக்கான்னா ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது. அது இல்லைன்னு வந்து அதை வந்து இக்னோர் பண்ண முடியாது, அதை வந்து மறக்க முடியாது. பட் அப்படி வந்த சுச்சுவேஷனை அதை இப்போ எடுத்து என்ன டேக்கிள் பண்ணணும், என்ன சொல்யூஷன் செய்யணும். இப்போ நம்ம நம்ம அதையே அதிலே உட்காந்து நம்ம அதை நான் பண்ணிட்டு இருந்தோம்னா இப்போ இருக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு என்ன தான் பண்ணுவாங்க, அப்போ எப்படி தான் அவங்க அதை பாஸ் பண்ணுவாங்க, எப்படி தான் அப்போ ட்ரைனிங் பண்ணி தான் ஆகணும். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் நம்ம இப்போதைக்கு செய்ய முடியுமே ஒழிய வேறு விஷயம் அதில் வந்து நம்ம டிபேட் பண்ணுறதுக்கு இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
ரெசிடென்ஷியல் ஸ்கூலில் லைக் என்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் பண்ணி கொடுக்குறீங்க சார்? ஃபுட், லைக் ஃபேக்கல்ட்டிஸ் எப்படி அவங்க?
சார், அவங்க ரெசி ஃபேக்கல்ட்டிஸ் சி ஃபேக்கல்ட்டிஸ் வந்து அங்கேயே தான் அவங்க தங்கியிருக்காங்க. அவங்க வந்து faculties they stay in the same campus twenty four by seven.
Twenty four into seven.
அது அந்த ரெசிடென்ஷியல் கேம்பஸ் ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா, faculty stay same place, students stay in same place, any doubt any point of time faculties are approachable. அதனால் உங்களுக்கு வந்து பயங்கர கான்ஃபிடன்ஸ்.
டீச்சர்ஸும் டாக்டர்ஸும் அங்கேயே இருப்பாங்களா சார்?
ஆமாம், இப்போ வந்து ரெண்டு செட் ஆஃப் டீச்சர்ஸ் இருக்காங்க அதில். இதோட அட்வான்டேஜ் என்னென்னா, eighty five percent of C B S E syllabus, ஒரு fifteen percent of medical syllabus இருக்குது இதில் இந்த எக்ஸாமில். ஸோ அந்த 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 டிஃபிகல்ட்டி ப்ரொபோர்ஷன் நான் இப்போ சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ ஸ்கூலில் இருக்கிற ஒரு நாலேஜ் மட்டுமே இதில் பத்தலை. இதில் ஒரு ten to fifteen percent of ஒரு கிரே ஏரியா இருக்குது. ஒரு in between of school and medicine first year of M B B S இருக்க நடுவில் ஒரு சிலபஸ் இருக்குது. இந்த சிலபஸுக்கு வந்து என்ன பண்ணுறோம், ஒரு பேனல் ஆஃப் டாக்டர்ஸ் அந்த கிளாஸஸ் மட்டும் நாங்கள் எடுக்கிறோம். ஸோ அந்த ஃபிஃப்டீன் பர்சன்ட் ஆஃப் சிலபஸை வந்து இந்த பிள்ளைங்களுக்கு எடுக்கிறோம். அதேமாதிரி அங்கே இருக்கிற டீச்சர்ஸே வந்து அங்கேயே அவங்க தங்கி அவங்க அந்த கிளாஸஸ் வந்து அவங்க அங்கேயே சொல்லிக் கொடுக்குறாங்க. காலையில் ஒரு eight thirty to nine o'clock daily அவங்க டெஸ்ட் எழுதுறாங்க. முதல் நாள் என்ன கிளாஸ் நடந்தது அதுக்கு எக்ஸாம் எழுதுறாங்க. ஸோ அந்த பெர்ஃபார்மன்ஸே அவங்களுக்கு தெரிஞ்சது, முதல் நாள் அவங்க எவ்வளோ படிச்சிருக்காங்கன்றது, டீச்சர் எவ்வளோ சொல்லிக் கொடுத்துருக்காங்கன்றது. அவங்க ஒழுங்காக கிளாஸில் டெஸ்ட் எழுதலைன்னா ஸ்டூடெண்ட்ஸை ப்ளேம் பண்ணல, டீச்சரை தான் ப்ளேம் பண்ணுறோம். ஏன் நீங்கள் வந்து அவங்களுக்கு சரியாக சொல்லித் தரல, அதனால அவங்க அவங்க எழுத முடியலன்னு. ஸோ அதனால் இந்த pressure is not put on student, the pressure is put on teacher. எதனால் சொல்கிறேன், நீங்கள் ஒழுங்காக சொல்லி கொடுத்தா அவங்க ஒழுங்காக ஆன்சர் பண்ணுவாங்க தானே.
ஸோ அப்போ வந்து it is not the student at fault. So morning eight to nine test and nine to one thirty ரெண்டு ஹவர் ரெண்டு ஹவர் கிளாஸ் இருக்குது, physics and chemistry and botany zoology two thirty to evening five thirty வரைக்கும் டூ டூ ஹவர்ஸ் கிளாஸ் அவங்க ஈவினிங் அட்டன் பண்ணுறாங்க. அப்புறம் நைட் வந்து ஸ்டடி ஹவர்ஸ் இருக்குது, குரூப் டிஸ்கஷன் இருக்குது. So the environment as a whole and teacher being as a whole gives better results அப்படின்றது என்னோட ஒப்பீனியன்.